எங்கள் தினசரி அப்பம். உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா வேதனைகளையும் நீங்கி நீங்கள் சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். பல வருடங்களாக உங்களை வேதனைப்படுத்தி உங்களை கண்ணீர் வடிக்க வைத்து நீங்கள் சமாதானத்தை இழக்கும்படி வைத்த எல்லா வேதனைகளுக்கும் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறார். கலங்காதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் விசுவாசம் உங்களுக்கு நன்மையையும் சுகத்தையும் கொண்டு வரும். பிரியமானவர்களே, நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் நீங்கள் துன்பத்தைக் கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் உங்களை ஆண்டவர் மகிழ்ச்சியாக்குவார். மகிழ்ச்சியின் நாட்களை எதிர்பாருங்கள்.